யார் காரணம்? திருமூலர் வந்து திருமந்திரத்தில் ஒரு அற்புதமான ரகசியம் சொல்லியிருக்காரு. அருள்குமார் ஐயா ஆசான் மூலமாகவும் அந்த விஷயத்தை திரும்ப ஒரு தடவை கேட்க முடிஞ்சது. இந்த திருமூலர் சொல்லக்கூடிய இந்த ரகசியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குழந்தை இது வரைக்கும் பிறக்காதவர்களுக்கு இந்த ரகசியத்தை பின்பற்றி போனாங்கன்னா அவங்க விருப்பப்பட்ட ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். அதுவும் இந்த சமுதாயத்திற்கு உபயோகமான குழந்தையை பெற்றெடுக்க முடியும். உங்களுக்கு இந்த கலையை பற்றின முழுமையான விளக்கம் தேவைன்னா கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், ஆழமாக இந்த வீடியோவை தொடர்ந்து என்ன பாருங்கள் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? திருமூலர் திருமந்திரத்தில் இந்த உலகம் வந்து உய்வு பெறுவதற்காக, நன்மை அடைவதற்காக ரகசியத்தை வெளியே சொல்லிட்டு போயிருக்கார். இந்த குழந்தை உலகத்தில் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது பெண் கிடையாது, ஆண் தான். பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமும் பெண் கிடையாது, ஆண் தான். இங்கே ஆண் தான் வந்து என்ன